கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இந்த ஊழியத்தின் பாதை என்ற நிகழ்ச்சிக்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் யோபுவின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருக்கென்று ஊழியம் செய்ய நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். ஊழியம் செய்வது என்பது சாதாரண காரியம் அல்ல. நாம் அனைவரும் நன்கு அறிந்ததே. ஒவ்வொரு ஊழியர்களையும் தேவன் நன்றாக சோதித்து புடமிட்டு நன்றாக பயிற்சி அளித்து ட்ரெயின் அப் பண்ணி தான் இந்த ஊழியத்துக்கென்று அழைத்து ஊழியக்காரர்களாக வைத்திருக்கிறார். இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எந்த ஊழியக்காரர்கள் ஆனாலும் ஏதோ ஒரு விதத்தில் தேவன் அவர்களை பயிற்றுவித்திருப்பார் பயிற்றுவித்திருப்பார். ஹல்லேலூயா. இங்கே யோபு சொல்லுகிறார், நான் போகும் வழியை அவர் அறிவார், ஆனாலும் அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். யோபு தேவனுக்கு பிரியமான மனுஷன், தேவனுக்கு பயந்த மனுஷன். ஆனால் யோபுவையும் தேவன் சோதித்தார். அந்த சோதனை வேளையில் யோபு சொல்லுகிற வார்த்தை தான் இது. தன்னுடைய நண்பர்களும் தனக்கு விரோதமாய் எழும்பின பொழுது சொன்ன வார்த்தை, நான் போகும் வழியை அவர் அறிவார், என்னதான் நடந்தாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார் என்ற ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம். நான் சோதி அவர் சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட விசுவாசம்தான் நாம் எந்த சோதனைகளின் வழியாக கடந்து சென்றாலும் நாம் தேவனிலே நிலைத்திருக்கவும் அவருடைய சித்தம் செய்யவும் நமக்கு உதவி செய்யும். ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே தேவன் ஆபிரகாமை அழைத்தார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று. ஆனால் ஆபிரகாம் எல்லாவற்றையும் விட்டு ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து போனார். ஆனால் அந்த ஆபிரகாமையும் தேவன் சோதித்தார் என்று பார்க்கிறோம். ஒரே ஒரு குமாரனாகிய ஈசாக்கை பலியிடு என்று சொன்ன பொழுது ஆபிரகாம் அதற்கு கீழ்ப்படிந்தார். அப்பொழுதுதான் தேவன் சொன்னார், நீ என்னில் எனக்கு எவ்வளவு உண்மையாயிருக்கிறாய், என்னில் எவ்வளவு என்னை சார்ந்திருக்கிறாய், என்னில் எவ்வளவு அன்பாயிருக்கிறாய் என்ற ஒரு காரியங்களை நான் சோதிக்கவே இப்படி செய்தேன் என்று சொல்லி ஈசாக்கை பலியிட விடாமல் தடுத்தார் என்று பார்க்கிறோம். மட்டுமல்ல, யோபுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது எவ்வளவோ தேவன் எல்லாவற்றையும் வேலியடைத்து பாதுகாத்திருந்தார். ஆனால் ஒரு நாளையிலே எல்லாவற்றையும் வேலியை எடுத்து விட்டார். சாத்தானுடைய கையில ஒப்பு கொடுத்தார். பிராணனை மாத்திரம் காத்து கொண்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் யோபு தேவனை மறுதலிக்கவில்லை, தேவனுடைய சித்தத்தை விட்டு விலகவில்லை, தேவனுடைய அன்பை விட்டு விலகவில்லை. ஹல்லேலூயா.
எபிரேயருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிறது. நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாத இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவே சோதிக்கப்பட்டார், நம்மை போன்று எல்லா விதத்திலும் சோதனை. ஏனென்றால் அவர் மாம்சத்தில் நம்மை போல இருந்தார், மனுஷ வாழ்வை வாழ்ந்து காட்டினார், பாவமில்லாத ஒரு வாழ்க்கையை காட்டினார். பிதாவுடைய சித்தத்துக்கு அவர் அப்படியே கீழ்ப்படிந்து இருந்தார் என்று பார்க்கிறோம். சோதனைகள் அவருடைய வாழ்க்கையிலும் விட்டு வைக்கவில்லை. அந்த சோதனைகள் எல்லாவற்றிலும் தன்னை சுத்தமாக காத்து கொண்டார். ஹல்லேலூயா. தன்னுடைய பிதாவின் சித்தத்தை முடிவு பரியந்தம் செய்கிறவராக காத்து கொண்டார். ஊழியத்தின் பாதையிலும் இப்படிதான் தேவன் நம்மை அழைத்த நோக்கங்கள் உண்டு. தேவன் நம்ம நம்மேல் வைத்திருக்கிற திட்டங்களும் உண்டு. தேவன் நம்மை எதற்காக சோதித்தார் என்பதின் அர்த்தங்களும் உண்டு. ஆகவே இந்த நாட்களிலே நாம் கிறிஸ்துவுக்கென்று ஊழியத்துக்கென்று முன் வைத்திருக்கிற காலை நாம் பின் வைக்காமல், சோதனைகளை கண்டு பின்வாங்கி துவண்டு போகாமல், நாம் எதற்காக அழைக்கப்பட்டோமோ அந்த அழைப்பிலே நாம் உறுதியாயிருந்து கிறிஸ்துவின் அன்பிலே நாம் நிலைத்திருக்க வேண்டியவர்கள் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன், என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். ஊழியத்தின் பாதை பாதைகளிலே கடினமான சூழ்நிலைகளை பார்த்து இந்த ஊழியம் நமக்கு செட் ஆகாது என்று சொல்லி நாம் பின் வாங்காமல், நம்மை அழைத்த தேவன் பெரியவர், அவர் நம்மில் அன்பாயிருக்கிறார், அவர் பிதாவில் அன்பாயிருக்கிறார், அதுபோல நம்மிலும் அன்பாயிருக்கிறார், நாமும் அவருடைய அன்பிலே நிலைத்திருப்போம் என்ற உறுதியான ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொண்டு ஊழியத்தின் பாதையில இன்னும் முன்னேறுகிறவர்களாக கடந்து செல்ல வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அதை தேவன் நம்மில் எதிர்பார்க்கிறார். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம் சாதாரண காலம் அல்ல, அது கொடிய காலமாயிருக்கிறது, கடைசி காலமாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் வருகை சமீபமாயிருக்கிறது. ஆகவே ஊழியம் செய்கிற ஒவ்வொரு தேவனுடைய ஊழியர்களும் எதை குறித்தும் கவலைப்படாமல் தேவ கிறிஸ்துவின் அன்பிலே நிலைத்திருந்து நம்மை கிறிஸ்து நம்மை அழைத்த அழைப்புக்கு நம்மை பாத்திரராக காத்து கொண்டு முடிவு பரியந்தம் அவருடைய சித்தத்தை செய்து அவருடைய அவர் அவருடைய ராஜ்யத்திலே அவருடைய வருகையிலே நாம் பங்குள்ளவர்களாய் காணப்படுவோம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாள் நேரத்துக்காக நன்றி. இந்த ஊழியத்தின் பாதை என்ற நிகழ்ச்சிக்காக நன்றி. ஒவ்வொரு ஊழியர்களையும் கர்த்தர் பலப்படுத்தும்படியாக, சோதனைகளை கண்டு துவண்டு போகாதபடி, சோதிக்கப்பட்ட பின் பொன்னாக விளங்குவேன் என்று யோபை போல ஒவ்வொருவரும் தங்களுடைய இருதயத்திலே தீர்மானம் பண்ணி கொண்டு ஊழியத்தின் பாதையிலே உம்முடைய பிரசன்னத்தினாலும் உம்முடைய பலத்தினாலும் முன்னேறி கடந்து செல்லும்படியாக தேவாவியானவர் கிருபை செய்துள்ள வேண்டுமாறு செபிக்கிறோம். எதற்காக அழைக்கப்பட்டோமோ அதை நாங்கள் பற்றி கொண்டு அதில் உறுதியாயிருக்க எங்களுக்கு முடிவு பரியந்தம் உறுதியாயிருக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.